சொல்லுங்க, எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த பழத்தை நேத்து எங்க அப்பா வாங்கிட்டு வந்தாங்க.
எங்க அப்பா இந்த பழத்தை நாளைக்கு வாங்கிட்டு வந்தாங்க.
இத சாப்பிடலாம்னு எடுத்தா
இந்த சாப்பிடாம எடுத்தா
வெறும் மருந்து ஏத்தி இருக்கிறீங்க.
வந்து எடுத்துருக்கீங்க.
குழந்தைங்க சாப்பிடுற இந்த பழத்துல
குழந்தைங்க சாப்பிட இந்த பழத்துல
மருந்து ஏத்தி சம்பாதிக்கிறீங்கல்ல.
மருந்து ஏத்தி சம்பாதிக்கிறீங்க.
இதுல சம்பாதிச்சு எத்தனை வருஷம் வாழ்ந்துட போறீங்க?
இந்த சம்பாதிச்சு எத்தனை வருஷம் வாங்க போறீங்க?
இந்த வெயிலுக்கு சாப்பிடுற ஒரு நல்ல பழம் தானே இது.
இது வெயிலுக்கு சாப்பிடுறது நல்ல பழம் தானே.
அந்த பழம் கட்டியிருந்த கவர் இந்த கலர்ல இருக்கு.
அந்த பவர் இருக்கிறது இந்த பவர் இருக்கு.
இந்த கலர் இருக்கு, தொட்டா சகப்பா தெரியுது.
தொட்டா சிவப்பா தெரியுது.
பயந்து பயந்து சாப்பிட வேண்டியதா இருக்கு ஒவ்வொன்னையும்.
பயந்து பயந்து சாப்பிடுறாங்க.
இவ்வளவு கொடுமைப்படுத்தாதீங்க மக்களை யாரும்.
யாரு கொடுமைப்படுத்தாதீங்க மக்களையும்.
ஒரு நல்ல ஒரு பணக்காரவங்க எல்லாம் சாப்பிடுற பழம் கிடையாது இது. சொல்லுமா, பணக்காரவங்க சாப்பிடுறது கிடையாது.
சாப்பிடுறது கிடையாது.
இது நடுத்தர மக்கள் சாப்பிடுற, அந்த வெயிலுக்கு சாப்பிடுற ஒரு நல்ல பழம் தான் இது.
இது நல்ல பழம் தான்.
இதுல சம்பாதிச்சு நீங்க ஒண்ணும் பெருசா வாழ்ந்துட போறது கிடையாது.
வாழ்ந்து போக கிடையாது.
தயவு செஞ்சு இந்த தர்பூசணி பழத்துல மருந்து ஏத்துறத நிப்பாட்டுங்க.
மருந்து ஏத்துறத நிப்பாட்டுங்க.
தயவு செய்து தரமான பழத்தை கொடுங்க.
தயவு செஞ்சு இதை கொடுங்க.
கையில இருக்க தவிர சாப்பிட முடியல எங்களால.